Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா, அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா பெரிய டேமு. அந்த டேமு தான் அங்கே பக்கத்தில் இருக்கும். இப்போ எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படகு சவாரி பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், படகு அங்கே நிச்சிட்ருக்கு. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியாது, ஆனால் பட் அங்கே படகு நிச்சிட்ருக்கு. படகு நம்ம வர சொல்லியிருக்கோம். இங்கேருந்து நம்ம படகு ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த படகு ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்குது அந்த பயணம், சுவாரஸ்யமாக இருக்கா இல்லை போகிற வழியில் அந்த முதலையெல்லாம் நிறைய முதலாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது பெண் முதலையாக இருக்கட்டும், ஆண் முதலையாக இருக்கட்டும், அப்புறம் நிறையா இது சொல்கிறது மீனுங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே போகும்போது இருக்கா நமக்கு லக்கு இருந்தால் பார்த்துட்டு போகலாம். அது இல்லாமல் இது ஒரு இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, சுவாரஸ்யமான என்ன விஷயம்னா, பெண் முதலை வந்து கடி சொல்கிறது கடிக்காது அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். சரி, அந்த பெண் முதலையை பார்க்கலாம். ஏன்னா எந்த சொல்கிறது, புலி பசித்தால் புல்லை திங்குன்ட்டு ஒரு பழமொழியே இருக்குது. அப்படியாப்பட்ட முதலையே எப்படி சொல்கிறது, பசித்தால் புல்லை தின்னு தான் ஆகணும். நம்ம அப்படி தான் அங்கே வந்திருக்கோம். டேம் சொல்கிறது தண்ணிக்காக சொல்கிறது படகாக சாரி படகாக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம படகு பாருங்க, நான் இங்கே இருக்குது. அதனால் பாருங்கள், பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. தண்ணி பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் அந்த மாதிரி டேம் நிறைஞ்சி. ஏன்னா அந்த முன்னாடி காலகட்டத்தெல்லாம் மழை கிடையாது, ரொம்ப வறண்டு போயிருந்தது. இங்கெல்லாம் சரியான பள்ளத்தாக்கு, அதாவது பயங்கரமாக இருக்கும். இப்போ தான் தண்ணி இருக்கிறதுனால தான் பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியுது. வாங்க, அப்படியே உங்களுக்கு நான் கேமரா காமிக்கிறேன், முன்னாடி காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த லைவ் எப்படி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது வேற லெவலாக இருக்கும். அது இல்லாமல் இந்த தண்ணி ஓரத்தில் நெல் பயிரெலாம் இருக்குது. அந்த பசுமையான ஒரு நெல் பயிர். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து சில இதெல்லாம் தெரிய தெரியாது, இந்த நெல்லெல்லாம் எப்படி உற்பத்தி ஆகுது, அது என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரியாது. நம்ம அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் அந்த தண்ணிக்கும் பக்கத்தில் நெல் கிளைமேட்டுக்கும் வேறு லெவலில் இருக்குது. அந்த பயிர் பச்சை பசின்னு இருக்கிறதுக்கும் செமையாக இருக்குது. நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நெல் பயிர் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த பச்சை பசேன்னு இருக்கிறதுக்கு காரணம் தண்ணின்னு சொல்லலாம், முக்கால்வாசி விவசாயியோட உழைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா விவசாயம் இல்லாமல் இந்த அளவுக்கு, சாரி விவசாயம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பயிர் வளராது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பாடுபட்டிருக்காங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், தண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த நெல் பயிர் வளர்கிறதுக்கு தண்ணி பாருங்கள், குறைஞ்சபட்சமாக இவ்வளோ தேங்கி நிச்சிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த நெல் பயிரானது கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். இல்லை தண்ணி அப்படி பற்றாக்குறை ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து அடியில் இருக்கிற பார்த்திங்கன்னா அந்த மண் சேரெல்லாம் அப்படியே வந்து வெடுப்புட்டுக்கும். அது இல்லாமல் காஞ்சி போயிடும், பயிர் சரியாக வளராது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போயே தெரியும், சில பயிர்கள்லாம் அப்படியே வாடிட்டு இருக்கிற ரேஞ்சில் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி இதாயிரும். பாருங்கள், இந்த நெல் பயிரை பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஆனால் இந்த நெல் பயிரில் இருந்தால் நமக்கானது அரிசி நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா இந்த அரிசி தான் சில எப்படி சொல்கிறது, நிறைய பேர்த்தோடைய மக்களுடைய பசியை போகுதுன்னா இந்த நெல் பயிர் தான். பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் பாருங்கள், கண்ணு கெட்டின வரைக்கும் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறதுக்கு சில சந்தோஷமாகவும் இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது சொல்கிறதுக்கு. அது இல்லாமல் இந்த காட்சியோட பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பாருங்கள், டேமோடைய தண்ணியோடைய காட்சியும் இதுவும் பார்க்கும்போது அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள், வேற லெவலாக இருக்குது.
செம்மையாக இருக்குது பாருங்கள், பார்க்கறது வேலை இருக்குது. நான் அவ்வளோதான், நம்ம படகு வந்துச்சு பாருங்கள். ஒரு அந்த அக்கா பாருங்கள், படகு சவாரியில் எப்படி உக்காந்துட்டு வராமல் எப்படி நிச்சிட்டே வராங்க பாருங்கள். கீழே கீழே விழுந்தா என்னத்துக்கு வருது, காப்பாற்றவும் முடியாது அந்த அம்மா. அதான் வயசான அம்மா, பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி குமிஞ்சிட்டு வராங்க பாருங்கள். நம்ம அந்த படகு சவாரியில் படகு சவாரி பண்ண போகிறோம். அது இல்லாமல் இந்த தண்ணியில் ஏன்னா முதல்ல வேறு பெண் முதல்ல இருக்குதுங்கிறாங்க. இந்த அம்மா என்னடான்னா அப்படியே நிச்சிட்டே வராங்க, பார்த்தா தெரியும். நம்ம அந்த படகு சவாரி தான் படகு சவாரி பண்ண போகிறோம். படகு வந்துருச்சு, நம்ம அந்த பக்கம் போக போகிறோம். பார்த்தா தெரியும், அந்த லாஸ்ட்டு டெண்டுன்னு போக போகிறோம். பக்கத்துல தண்ணியோட காட்சி வேலைலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் சில விஷயம் என்னென்னா, இந்த படகு ஓட்டுறது சில பேர் வந்து சொன்னார் அவர், சில பேர் வந்து காசு கொடுக்காம போயிடுறாங்க அப்படி இப்படின்ட்டு. பாவம் இவரும் வந்து இங்கே பாருங்க, யார் ஒரு கஸ்டமர் இருந்தாலையும் அவர் போய் அங்கேருந்து இந்த அக்கறை இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் போய் கூட்டு வராரு. ஆனால் கொஞ்சம் உழைக்கிறாரு. ஆனால் அவருக்கும் கொஞ்சம் பணம் யாரும் கண்டிப்பாக கொடுக்கறதில்ல. ஆனால் கண்டிப்பாக கொடுக்கணும், ஏன்னா அப்படி பண்ணக்கூடாது நம்ம. இங்கே பாருங்கள், இந்த வயசான அம்மா பாருங்கள், நிச்சிட்டே வருது பாருங்கள்.
எழ முடியாது பாய் வா.
உட்கார முடியாது, இட முடியாதா? அப்படி கேட்கணும் ஒன்று என்னத்துக்கு அவர் தண்ணிக்குள்ளே யாரது பெரிய ராவடி.
அவ்வளோ விடமாட்டேன். அதுக்கே நான் வரதா பாத்தே, வீட்டுல தச்சு வந்துடுறேன் பாத்தே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த துடுப்பு தான் பாருங்க, துடுப்பால் தான் இந்த படகே சவாரி பண்ணுறோம்.
அன்னைக்கு அன்னைக்கு நான் வரதே இல்லைங்கண்ணா.
இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் ஆனால் எப்படி துடுப்பு போகிறாருன்ட்டு. இங்கே பாருங்க, அங்கே நம்ம அங்கே போக போகிறோம்.
எனக்கு வரதே இல்லைண்ணா. இல்லை இல்லை,
தண்ணி பாருங்கள், வேலைலாம் இருக்குது, ஜில்லுன்னு செமையாக இருக்குது. செல்லு விழுந்துச்சுன்னா கோவிந்தா.
நான் வேலைக்கு இறங்கிறதுக்கு வரல.
படகு சவாரி பண்ணுறோம், செமையாக இருக்குது. அந்த காட்சியை பார்க்குறதுக்கு வேலை இருக்குது. தண்ணி பாருங்கள், இங்கே முதலுக்கு நாங்கள் பெண் முதலை முதலுக்கு தான் இதில் பிரேமா, அதில் முதலுக்கு தான் அது.
ஏ போது கண்ண போகிற விட்றா.
இங்கே பாருங்க, தண்ணிக்கு மேலே பாருங்க, ஒரு ஒயர் பாருங்க, அந்தலேயே தொங்கிட்டு இருக்குது பாருங்க.
நம்ம தம்பி சாப்பிட்டாதான் ஏன்னா நானே குளிக்க போனாதான் போட்டு விட்றேன்.
என்ன ஒயர்னே தெரியல. இது போனால் தான் போட்டுவான்.
என்னத்துக்கு பிடிக்கிறது போது நல்லா நல்லா இருக்குது.
ஆய்வா பத்தியாடா.
நம்மளுக்கு எனக்கு தான் வீடு கட்டணும், குளிக்க பார்க்கணும், எத்தனை காடு கட்டணும், எனக்கு என்னடா எனக்கு நல்லா இருக்குதா?
இங்கே பாருங்க, அங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம். தண்ணி சவாரி வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் படகு சவாரி. இங்கே பாருங்க, பியூட்டிஃபுல்.
இன்னும் ஒரு ரெண்டு இருக்குதா?
நீங்களும் அந்த மாதிரி பிடிச்சிருந்தா மறக்காமல் படகு சவாரி பண்ணுங்கள்.
ரெண்டு பேரன் இந்த பையனும் அந்த பையனுக்கும் அவன் பொண்ணு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
படகு சவாரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும் தண்ணியில் போகிறதுக்கு. அது இல்லாமல் தண்ணியில் போகிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியோட போங்க. ஏன்னா எனக்கு இங்கே விழுந்தாலே எனக்கு நீச்சல் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ பையனை
அந்த பக்கம் எப்படியும் தவிச்சு ஓடி போயிடுவேன் தப்பிச்சு. இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது இந்த படகுல போகிறதுக்கு.
தானே
பாருங்க, துடுப்பு ஸ்பீடாக போட்டால் தான் தண்ணி போகிறது, படகு ஸ்பீடாக போகுது. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ தூரம் வந்துருக்கோம். அங்கே வந்து இங்கே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் அளவு இருக்குது, கரைக்கு ஓடி ஓடிடுவோம் நம்ம வந்து. என்ன தண்ணி திறந்துட்டுனா ஒன்றும் விட்டாங்கன்னா வர கீரை சீக்கிரம் அடிஞ்சு போயிடலாம்.
தண்ணி திறந்துருப்பா,
திறந்து விடக்கூடாது.
தண்ணி இல்லை போடும். ஏன் இப்படி ராவடியா?
ஆ, இப்படி இருந்தால் தான் நல்லா நம்மளுக்கு இதாக இருக்கும்.
ஏ படாதுப்பா, தண்ணி இல்லாத என் ஓடி விடுங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
தண்ணி ஏறாது எங்காவது போய் வருங்க.
அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற இந்த டேமில் வந்து எப்படி சொல்கிறது, படகு
எப்படி பட்டுல வாடா தெரியலையா?
எங்காவது போகணும்.
சவாரி பண்ணுறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது, வேலவலாக இருக்குது.
இறங்கி நாலு போய் பார்த்துட்டு போயிட்டு வந்துக்கணும்.
பாருங்க, தண்ணியில் போகிறது, தண்ணியிலே மிதக்கிறோம் நம்ம.
ஆயினா கூட குடுக்குன்னு ஓடி போலாம் பாரு.
நான் முதல்ல கூட அப்ப நான் வந்த நேரம் போயிட முடியாதா? இந்த கரத்துக்கே அந்த கரத்துக்கே அக்கறைக்கு போய் வர வரைக்கும் நான் உங்க நிற்க
இந்த மாதிரி நீ போடுமே.
இந்த மாதிரி போகணுமே படகுல. படகுல போகிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா இல்லையா?
நான் போவாங்க.
உங்க அப்பா கோயா காலத்தெல்லாம் இல்லை, இந்த காலத்துல நீ போறே இல்லை.
ஆ ஆமாம்
இல்ல இடுப்பு நோவாது அப்படி நல்லா உக்காந்து பார்த்தா கூட பரவாயில்ல. இடுப்பு நோவு கழுத்து உக்காந்தா எழுதுமே
உக்கார உன்னை யாரும் வேணாம்னாங்க. உக்காந்துட்டா நீதி.
போகலாம்.
நாங்க என்ன பண்ண முடியும்? நீ உக்காரத்துக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
எதுவும் நடக்க முடியல. நான் அதுக்கு தான் கேட்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எப்படியோ ஒன்று கரைக்கு பக்கம் வந்துட்டோம். இங்கே ஏற்கனவே ஒரு படகு நிற்கிது, இங்கேயே சவாரி நிற்கிது.
நீ உக்காரத்துக்கு நான் போய் என்ன பண்ண முடியும்?
நம்ம வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் நம்ம அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். அந்த படகு சவாரி வேறு சொல்ல இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருந்தது, வேலவலாக இருந்தது.
ஐயோ, போக முடியாது.
மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.